ஃப்ரெண்ட்ஸ், kovai மாநகர காவல்துறை சார்பாக ஒரு ரீல்ஸ் காம்படிஷன் நடத்த போகிறோம். அது சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, ஒரு விழிப்புணர்வு ரீல்ஸ் கிரியேட் பண்ணக்கூடிய காம்படிஷன். மெயினாக சே நோ டு ட்ரக் இந்த கான்செப்ட், அதே போல வேர் ஹெல்மெட், இந்த ரெண்டு கான்செப்ட் வச்சு அஹ், யார் வேணாலும் ரீல்ஸ் கிரியேட் பண்ணி அனுப்பலாம். இதுல வந்து நல்ல ப்ரைஸஸ் கொடுக்குறோம். Prize worth one lakh worth prizes கொடுக்குறோம். இது ப்ரைஸ் மணியை விட இதுல நீங்க ஒரு நல்ல குவாலிட்டியான ரீல்ஸ் கிரியேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லயும் நம்ம போடுவோம். அது மூலமா உங்க மூலமா ஒரு அஹ், சமூக விழிப்புணர்வு, முக்கியமா ட்ரக் அண்ட் ஹெல்மெட் போடுறது சம்பந்தமா விழிப்புணர்வு வந்து நிறைய பேர் பார்க்கும்போது அது உங்களுக்கும் பெருமை. அது மூலமா காவல்துறை, kovai மாநகர காவல்துறையும் சரி, பொதுமக்களுக்கும் அஹ், இந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு வசதியா இருக்கும். நன்றி.